மஞ்சள் மஞ்சள் பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்குன்றதுக்காக மஞ்சப்பொடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்ட் ஆன அந்த எனர்ஜெட்டிக் ஆன அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையிற பூமி தான் இந்த ஈரோடு பூமி இங்க வந்து மஞ்சளை பத்தி பேசாம வேற எங்க போய் பேசுறது அது மட்டும் இல்ல இங்க ஒரு மகத்தான ஒரு மனிதரை பத்தி நம்ம பேசிய ஆகணும் இந்த ஈரோடு மண் விவசாயத்துக்கும் பேர் போன மண் இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா காலிங்கராயன் அனை காலிங்கராயன் கால்வாய் காலிங்கராயன் அணை கட்டினதிலும் கால்வாய் வெட்டினதிலும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படி அந்த ப்ராசஸ்ல அவர் அந்த அணை கட்டும் போதும் கால்வாய் வெட்டும் போதும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாராம் அப்ப அவங்க அம்மா அதை பார்த்துட்டு சொன்னாங்களா மகனை காலிங்கா தயிர் காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது மோர் வித்த காசு முகுட வரிக்கு இருக்குது அதை எடுத்துக்கிட்டு போய் அணைய கட்டியா கால்வாய வெட்டியான்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்களா பெத்த அம்மா கொடுக்கிற அந்த தைரியம் இருக்கு பாருங்க அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாதுங்க ஒரு மனுஷனால எதையும் எதையும் சாதிச்சு காட்ட முடியும் அப்படி ஒரு தைரியத்தை தான் இப்ப நீங்க என்னுடைய அம்மா அக்கா தங்கைகள் நண்பா நண்பிகள் தோழர்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க அதே தைரியத்தை அதே துணையா என் கூட நிக்கிறீங்க இதை எப்படி நம்ம பிரிச்சு விடலாம் இதை எப்படி நம்ம கெடுக்கலாம் என்னெல்லாம் அவதூறுகள் நம்ம விஜய் மேல சொல்லி மக்களை நம்ப வைக்கலாம் என்னெல்லாம் சூழ்ச்சிகள் நம்ம விஜய் மேல பண்ணி மக்களை நம்ப வைக்கலாம் இப்படி சூழ்ச்சிகளை மட்டுமே நம்பி நடத்துற சில சூழ்ச்சிக்கார கூட்டங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு ஆனா அவங்களுக்கு தெரியாது இது இன்னைக்கு நேற்று வந்த உறவு இல்ல கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல இருக்கிற உறவு நான் சினிமாவுக்கு வந்த எனக்கு வயசு பத்து அப்பந்தே இந்த உறவு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கேன் தெரியாம போச்சு அதனால என்ன பண்ணாலும் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய இந்த விஜய மக்கள் ஒரு நாள் கைவிட மாட்டாங்க மக்கள் கூடவே நிக்கிறாங்க கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு என்னப்பா நிப்பீங்கல்ல உங்களை தம்பிதாப்பா வந்திருக்கிற அதான் அதான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் போரா வாழ்நாள் நன்றியோடவே இருப்பேன் இப்போ நம்ம காளிங்கராயன் அவர்கள் அணையை கட்டுறதுக்காக பவானிக்கு போய் பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துச்சான் படுத்துச்சான் அது படுத்த இடத்துல தான் அவர் அணையை கட்ட ஸ்டார்ட் பண்ணாராம் அப்புறம் அந்த பாம்பு வளைஞ்சி நெலிஞ்சி போற இடத்துலலாம் கால்வாயை வெட்டினார் சொல்லி சில வாய்மொழி கதைகள்லாம் சொன்னாங்க தண்ணியை சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும் தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்கப்பா பிளீஸ் கீழே இறங்கப்பா ஓகே தேங்க்யூ தேங்க்யூ கீழே இறங்குங்க கீழே இறங்குப்பா நீ இறங்கினாதான் முத்தம் கொடுப்பேன் இப்படி தண்ணியை சேமிச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும் வழி வகுக்கிறது பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த மாதிரி நல்ல செஞ்சிட்டு கதைகள் சொன்னா பரவாயில்ல எதுவுமே செய்யாம கதைகளை மட்டும் அடிச்சு விடுறது எப்படி அத்திக்கடவு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தினா மூணு மாவட்டத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் எத்தனையோ லட்சம் ஏக்கர் நிலங்கள்ல விவசாயம் நடத்தினா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் அதெல்லாம் பண்ண வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் காட்டலாம் ஏன் காட்ட மாட்டேன்றீங்க என்ன கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல கண்காட்சி நடத்துறாங்களா இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே மக்களை பத்தி எதுவுமே யோசிக்கிறது அந்த காலத்திலேயே பத்தி யோசிச்ச மக்களை பத்தி குடிக்கிற தண்ணியை பத்தி விவசாயத்தை எங்க இருந்து பவானியிலிருந்து நொய்யலாறு வரைக்கும் கால்வாய் வெட்டி பத்தி யோசிச்ச காலிங்கராயன் அவர்களுக்கு கோடி கும்பிடு போட்டாலும் பார்த்தாதுங்க இப்படி அந்த காலத்தில் இருந்த ஒரு ஹீரோவை பத்தி பேசிட்டு இந்த காலத்தில் அதாவது செஞ்சுரியில் இருந்த ஒரு ஹீரோவையும் ஒருத்தர் இலக்கிய மனம் கொண்ட ஹீரோனா இன்னொருத்தர் இரும்பு மாதிரி அயன்மேன் தான் நம்ம ஹீரோடு கடப்பாறை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி போட்ட சீர்திருத்த நெம்புகோல் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்த அவர்தான் இந்தியாவுக்கு இந்தியாவுக்கே இடஒதுக்கீடு சம்பந்தமான அரசியல் சட்டத்தை திருத்தறதுக்காக போராட்டம் நடத்தினவர் யாரு நம்ம தந்தை பெரியாரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்டவர் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் நம்மளுடைய கொள்கை தலைவர் அப்ப அண்ணாவும் யாரு பெரியார் அவர்கள் அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் இருந்தோம் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம் அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து அவங்களை பயன்படுத்துறத பத்தி யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது அண்ணா எங்களோடது எம்ஜிஆர் என்னோட எங்களோடது நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யார் இங்க அழுதுட்டு முடியாது சொல்லிவிட்டேன் அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தான் டிவிக்கு ஒரு பொருட்டே இல்லைல்ல அப்புறம் ஏன் கதறீங்க அப்புறம் ஆளாளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க இது எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு பயம் இல்ல எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே இந்த நடுங்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க அந்த மாதிரி இருக்கு முதல்ல மண்டையில் இருக்கிற கொண்டே மறைங்க சார் சும்மா வேஷத்துல மறு வச்சுக்கிட்டு ஆளு ரேடியோ ஆளுன்னு இவங்க ஆளுங்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க தான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை எனக்கு மேல எல்லையெல்லாம் பாசம் வச்சிருக்கிற இந்த தான் துணை இப்படி நமக்கு துணைய இருக்கிற ஈரோடு மக்களுக்காக நான் இப்போ குரல் கொடுக்கலாம் வந்திருக்கிறேன் வருவோம் பெரியார் அவர்கள் கிட்ட இருந்த அந்த செல்வாக்கையும் செல்வாக்கு இவ்வளவு பதவிகள் இவ்வளவு பவர் இருந்தோம் நான் ஒரு அஞ்சு பைசா காசு சம்பாதிச்சிருப்பேனா எனக்கோ இல்லை என் குடும்பத்துக்கோ பட்டங்கள் வேணும் பதவி வேணும் ஏதாவது கேட்டிருப்பேனா இல்ல ஏதாவது லாபம் பார்த்திருப்பானா இல்ல எதுக்காவது ஆசைப்பட்டு ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிட்டு இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யறாங்கன்னு அதனாலதான் சொல்றோம் பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ள அடிக்காதீங்க தயவு செஞ்சு கொள்ள அடிக்காதீங்க அவரு பேரை சொல்லிக்கிட்டு பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி மக்களை நீங்க சொல்லுங்க நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு உங்களுக்கு புரியுது இல்ல எனக்கு அது போதும் எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை